ஐயா, தொண்ணூறுகளில் தொடங்கி குஷ்புவுக்கு கோயில் கட்டி ஓவியா லாஸ்லியா போன்ற பெண்மணிகளுக்கெல்லாம் ஆர்மி அமைத்து பெண்ணியம் போற்றி, பக்கத்து மாவட்டத்திலேயோ பக்கத்து மாநிலத்திலேயோ வெள்ளமோ ஏதோ ஒரு பிரச்சனைனா டக்குன்னு எங்கள் உதவி கைகளை நீட்டி யாருன்னே தெரியாத எங்கள் சித்தப்பன் நேசமணி தலையில சுத்தியல் விழுந்ததற்காக சமூக வலைதளங்களை சொடுக்கிவிட்டு சர்வதேச அளவிற்கு கவனத்தை ஈர்த்த எங்கள் நைன்டிஸ் கிட்ஸும் டூ கே கிட்ஸும் வாழ்கிற இந்த தலைமுறையில் தமிழர் பண்பாடு ஒன்று அவ்வளவு வீழ்ந்து போல வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு தான் நான் பேச வந்திருக்கிறேன். நடுவர் அவர்களே, இன்னைக்கு தமிழர் பண்பாட்டை பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் உள்ள இருக்கிறவங்களை விட நம்ம பயலுக்கு தான் ரொம்ப சரியாக ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. நீங்கள் அந்த வரலாற்றை கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். முருகர் இருக்கிறார்களா, கடவுள், தமிழ் கடவுள். தெய்வானையை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தேடி போய் வள்ளி குரத்தைய டாவடிச்சு கல்யாணம் பண்ணி இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணால் தப்பு இல்லடா தம்பின்னு அந்த காலத்திலே எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்ததே முருகர் தான் சொன்னாங்க. அந்த காலத்து பண்பாடு தான் இருந்துச்சு, இந்த காலத்தில் ஒன்றுமே இல்லை அப்படின்றாங்க. சார், அந்த காலத்தில் கணவன் ஒரு பதினாறு முளை சேலை எடுத்து கொடுத்தா அதை அப்படியே வாங்கி கட்டிக்கணுமா? அது என்ன டிசைன் என்ன ஏது, இந்த பிள்ளைக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா ஒன்றுமே யோசிக்க கூடாதான். இந்த காலத்தில் அந்த பண்பாடு இல்லை அப்படின்றாங்க. சார், பதினாறு முளை சேலை எடுத்து கொடுத்து இதைத்தான் நீ கட்டணும்னு சொல்கிற கணவன்மார்கள் இங்கே இல்லை. அதே சேலையை கொண்டு வந்து காதலோடு கட்டி விடுகிற கணவன்மார்கள் இங்கே நிறையா இருக்கிறாங்க.
தம்பி, நீ பொழைச்சிக்கிருவையா, உன் ஃபேமிலி வாழ்க்கை அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். நீ என்னைக்கு சேலை கட்டி விட்டு அழகு பார்க்கணும்னு நினச்சியோ, நீ ஃபேமிலி லைஃப்பை அனுபவிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டேன்னு அர்த்தம்.
நடுவர் அவர்களே, தப்பு இல்லை. நமக்காக பிறந்த வீடு சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு வர ஒரு பிள்ளைய கொண்டாடுறதை விட வாழ்க்கையில என்ன சுகம் பெருசா இருந்துற போதுன்னு நான் கேட்கிறேன். இல்லை, ஒன்னாப்பு ரெண்டாப்பு படிக்கும் போதே நீ டாக்டர் ஆகணுமா இன்ஜினியர் ஆகணுமான்னு ஒரு பிள்ளைகிட்ட கேட்டு ஆசையை வளர்க்கிய, நாங்களும் அப்படி ஆகணும் இப்படி ஆகணும் இவ்வளவு சம்பளம் வேணும் அப்படின்னு அவ்வளவு பிளான் பண்ணுறோம். நாங்கள் கட்டிக்க போகிற பிள்ளை இந்த கலரில் இம்புட்டு மூக்கோட இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு இப்போவே திட்டமிடுறதுல என்ன தப்பு இருக்குது? சார், பொம்பளை பிள்ளைக்கு சமைக்க தெரியல அப்படின்றது இப்போ என்ன எவ்வளோ பெரிய பிரச்சனை? இந்த காலத்தில் உள்ள ஆண்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் இல்லை, காஃபி அந்த பிள்ளை குடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காஃபியில் சர்க்கரை இல்லைன்னா அது ஒரு பிரச்சனையாக பதிவு பண்ணக்கூடாது. சர்க்கரை போடுன்னு சொல்லக்கூடாது. இந்த காஃபியை நீ ஒரு தடவை குடிச்சிட்டு குடிடி அப்படின்னு வாங்கி குடிச்சு அப்படி இனிக்குதுன்னு சொல்லணும். இல்லை, யதார்த்தமான விஷயத்தை கேட்குற நடுவர் அவர்களே, நானும் புத்தகங்கள் பழைய பண்பாடெல்லாம் படிச்சிருக்கிறேன். சிறுபாணாற்றுப்படை அப்படின்ற விஷயங்கள், மடை நூல்கள் அப்படின்றலாம் ஆயிரத்தெட்டு விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. தமிழர்கள்லாம் இப்படித்தான் இலை போடணும், இந்த இடத்துல தான் அந்தந்த விஷயங்களை வைக்கணும், இத்தனை வகை கூட்டு இருக்கணும், இப்படித்தான் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு ஆயிரம் விஷயம் இருக்குது. யதார்த்தமாக ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், பண்பாட்டுப்படி எனக்கும் சம்மணம் போட்டு உட்கார்ந்து வீட்டில் சாப்பிட்ணுன்னு தான் சார் ஆசை. என்ன பண்ணுறது, இன்ஜினியரிங் படித்தவங்க நிறைய பேர் அம்மா அப்பாவை உட்கார வச்சு சோறு போடணும்னு நினைக்கிற நிறைய பேர் சென்னையிலையும் கோயம்புத்தூர்லையும் ரோட்டோரத்தில் நின்றுக்கிட்டு தானே சார் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆரம்பத்துலேருந்து எல்லாரும் பேசுகிறாங்க, ஒரு மாணவர்கள் மாணவிகள் காதல் சரக்கு அது இதுன்னு அவங்க பற்றி ஒரு தவறான பிம்பமே இங்கே இருந்துக்கிட்டு இருக்கு. அது மேலே கல்லறியணும்னு எனக்கு ஆசை. இந்த மாணவர்களை பற்றி அவங்களுக்கே தெரியாத ஒரு விஷயம், அவங்கள பற்றி மற்றவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை இன்னைக்கு நான் சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, இதே இன்ஜினியரிங் காலேஜில் நம்ம எல்லாருமே ஐவின்னு போயிருப்போம். கண்டிப்பாக கம்பெனிக்கு போகிறோம் அப்படின்னு தான் சத்தியம் பண்ணி அந்த பிள்ளையார் கோயிலில் சத்தியம் பண்ணி காலேஜ் காம்பவுண்டை விட்டு வண்டி எடுத்திருப்போம். ஆனால் வண்டி அதுக்கப்புறம் வேறு எங்கெங்கெல்லாமோ போயிருக்கும். இதுதான் உண்மை. ஆனால் நடுவர் அவர்களே, இன்னைக்கு ஒரு பொண்ணை எடுத்துட்டீங்க அப்படின்னா சனி ஞாயிறு லீவு அப்படின்ற பட்சத்தில் வெள்ளிக்கிழமை ஹாஸ்டலை விட்டு வெளியில் வருதுன்னா, அம்மா நான் வெளியில் வந்துட்டேன், அப்பா நான் கேட்டுக்கு வந்துட்டேன், அப்பா நான் பஸ் ஏறிட்டேன், இந்த இடத்த வண்டி கிராஸ் பண்ணிருச்சு, இத்தனை மணிக்கு பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க அப்படின்னு இந்த பொம்பளை பிள்ளையெல்லாம் இங்கேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி பதினஞ்சு இருபது ஃபோன் பேசுது. அதே ஐவி அதர் ஸ்டேட்டுக்கு போகணும் அப்படின்னு கூப்பிட்டா உடனே பஸ்ஸில் ஏறி வந்து உட்கார்றாங்க. ஒரே காரணம், ரெண்டு பஸ்ஸுக்கு நாலு டிரைவர் ஆறு வாத்தியார் எனக்கு பாதுகாப்புக்கு வராங்க அப்படிங்கிறது இல்லை, கூட என் டிபார்ட்மெண்ட் பசங்க இருக்கிறான், என்ன பிரச்சனைனாலும் அவன் பார்த்துப்பான் அப்படின்ற தைரியம் சார். இந்த வகையில் மாணவர்களுக்கு நடுவில் ஒரு பலமான பண்பாடு வாழ்ந்துக்கிட்டு தான் சார் இருக்கு. எங்க nineties kids two K kids வாழும் இந்த தலைமுறையில் தமிழர் பண்பாடு என்பது வாழ்வது மட்டுமல்ல, கொஞ்சம் வளர்ந்தும் இருக்கிறது என்று கூறி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.